விடியலை தேடும் வானம் பகுதி 4. குழந்தையின் அழுகுரலை கேட்டு திடுக்கிட்டு தன் நிலைக்கு வந்தாள் ரதி. மீண்டும் அருகே சென்று குழந்தையை தட்டி கொடுத்தபடி, தங்கம் அம்மா பக்கத்தில் தான் இருக்கிறேன், தூங்குங்க என்று கூறியபடி மீண்டும் தன் நினைவலைக்குள் சென்றாள். அவளது பாடசாலையில் ஒரு சுற்றுலா பயணத்திற்கு எல்லோரும் ஆயத்தப்படுத்தி கொண்டிருந்தார்கள். ரதி மிகவும் உற்சாகத்துடன் தனது தாத்தாவிடம், தாத்தா, நாங்கள் இந்த முறை நுவரெலியாவா போகிறோம், இல்லைன்னு சொன்னால் கண்டி போகிறோமா, எங்கே போகிறோம் சொல்லுங்களேன் அப்படி என்று சொல்லி தனது தாத்தாவிடம் கொஞ்சினபடி பேசி கொண்டிருந்தார். தாத்தா சொன்னார், இல்லைம்மா, நாங்கள் இந்த முறை நம்ம வேறொரு இடத்துக்கு போகணும், அதை தான் யோசித்து கொண்டு இருக்கிறேன். நாங்கள் வந்து இந்த முறை கொழும்பு பக்கம் போவோமா அப்படி என்று நான் சிந்திச்சு கொண்டு இருக்கிறேன். அந்த பக்கம் எல்லாரையும் கூட்டிக் கொண்டு போகலாம் என்று முடிவெடுத்திருக்கிறேன் அப்படி என்று அவரது முரட்டு குரலினால் பேசினார். இதை கேட்ட ரதி, ஆமாம் தாத்தா, அங்கே போனால் ஜூ பார்க்கலாம், தாமரை கோபுரம் பார்க்கலாம், இப்படின்ட்டு நிறைய விஷயமும் இருக்குது. ஓகே தாத்தா, நீங்கள் எந்த இடத்துக்கு போகிறதா இருந்தாலும் எனக்கு நீங்கள் சொல்லுங்கள், நான் அதுக்கேற்ற மாதிரி தயாராகிறேன் என்று சொல்லி துள்ளி குதித்தபடி அவள் சென்றாள். சரி, இவளது பாடசாலையில் அவர்களது சுற்றுலா பயணம் கொழும்பு நோக்கி நகர வழிகிட்டது. முதல் முதல் அவளது அந்த பாடசாலைக்கு இவங்கள் ஹையர் செய்த வாகனம் பேருந்து வந்து நின்றது. அந்த பேருந்தில் இருக்கும் சாரதி, ஆமாங்க, அந்த பேருந்தில் இருக்கும் சாரதி அவனது மகள் அழைத்தபடி அந்த சாரதி வந்திருந்தார். அந்த சாரதியின் மகன்தான் இவளது வாழ்க்கையை புரட்டி போட வந்தவன் என்று அப்போது ரதிக்கு தெரியவில்லை. ஆமாங்க, ரொம்ப துரு துரு என்று ஒரு பையனை கண்டார். அவனும் இவளை பார்த்தும் பாராதவன் போல் அங்களும் இங்களும் சீட்டுகளை ஒழுங்குபடுத்தி கொண்டிருந்தான். ரதி சற்று நேரம் அவனையே பார்த்தபடி, இவன் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படி என்று அவள் யோசித்தபடி இருந்தாள். ஆனால் அவனோ இவளை ஒரு விதமாகத்தான் பார்த்தான். என்னடா இது வடிவான பொண்ணுன்னு நம்மளை லுக்கு விடுது அப்படி என்று அவன் நினைத்தபடி இருக்க, இவவும் அவனை பார்த்தபடி இரு கண்களும் ஒரு நிமிடம் சந்தித்து விலகியது. ஆமாங்க, தொடர்ந்து இவ்வளவு அழகான சுவாரஸ்யமான கதையை நீங்கள் கேட்க வேண்டும் என்றால் ஈஸ்ட் எஃப்எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள். இது ஈஸ்ட் எஃப்எம்மின் தொடர்கதை. உங்கள் அன்பு தோழி ஆர்ஜே சாரு. நன்றி.